வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய மாப்பிள்ளை முத்துராம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி முதல் பாகத்தை தொடங்குவதற்காக தேர்தல் நேரம் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள முடிக்கணுங்கிறதுனால நான் சுருக்கமாக தான் பேசியிருக்கேன், இடையிடையே பேசுவேன் என்பதை சொல்லி முதல் பாகத்தை தொடங்குவதற்காக உலகம் சுற்றும் வாலிபனாக வரம்பலக்கூடிய உலக தமிழர்களை நெஞ்சமெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
ஹலோ,
உன் பேச்சை கேட்டு பாதி பேர் எந்திரிச்சு போயிட்டா நான் என்ன பண்றது?
வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாய் நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னை தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னை தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமா விட்டிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்கள்.
ஆஹா,
அடரா அடரா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கைதட்டின 72 பேருக்கு நன்றி.
பரவாயில்ல, இந்த இருட்டுல எண்ணிருக்கியடா.
ஆமா சார், கையை தட்டாம உட்கார்ந்தவங்களுக்கு நன்றி. நல்ல ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்னும் வஞ்சனையை வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற தாய் குலங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் சொல்றேக்கா. இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்லா கை தட்டினீங்கன்னா நிறைய கூந்தல் வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்குது, உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துருக்கும்.
அங்க ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சுடா.
பாத்தீங்களா, ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிறதே ரொம்ப அழகா ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சவுரி முடி போல இருக்கு.
நம்ம ஊர் பேர் என்ன? கள்ளிப்பாளையம். கோவில்னு சொன்னாலே ஆலயம், நல்ல ரசிகர்னு சொன்னாலே தமிழ்நாட்டிலே கள்ளிப்பாளையங்கிறத நிரூபிக்கிற ஒரு அற்புதமான ஊரு. நல்ல எவ்வளவு அழகா கை தட்டுறாங்க பாருங்க.
ஆஹா,
எனக்கு ஒரு சின்ன ஆசைதான் சார், சொத்து பத்தா சொந்தமான ஒரு நல்ல கேள்வியை கேட்டு சொத்து பத்து தான் இன்னைக்கு வாழ்க்கை தேவைன்னு நிதர்சனமான உண்மையை சொல்றதுக்கு 2 ஆண் சிங்கங்கள் வந்திருக்கோம்.
என்ன ஆசை?
சொந்த பந்தம் தான் பொய் பேசுறதுக்குன்னே 3 பேர் வந்திருக்காங்க. அதுலயும் ஒரு புது பொண்ணு வந்திருக்கு. நீங்க ஆனா இங்க ஆண்கள் பக்கமும் இல்லாம பெண்கள் பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம இந்த பக்கமும் இல்லாம ரெண்டும் கட்டானா நடுவுல நீங்க இருக்கீங்க.
ஏ, என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
நீங்க ஏன் சிரிச்சு மாத்தி விடுறீங்க? நான் என்ன ஊரோரம் புளிய மரம் உசுப்பி விட்டு சல சலனே நான் பிறந்த மதுரையிலே ஆளு காலு நாட்டாமி. ஆமா ஆமா ஆமோ, அந்த அர்த்தத்துல சொல்லல சார். நடுவுல நீங்க அப்படி தீர்ப்பு சொல்ல உட்காந்துருக்கீங்க. உங்களை சாட்சியா வச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டியை வச்சு நான் விஷயத்துக்குள்ள வரோம்.
என்ன போட்டி?
ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? தாய் குலங்கள் ரெடி 1 2 3 அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற தாய் குலங்கள்லாம் பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து 1 2 3ன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்றேன், ஒரு கல்லூரியில பேராசிரியர் மாசம் 3.5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடை நடுக்கையால உங்களுக்கு எடுத்து கொடுக்காதனால ஒரு போட்டிருக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்க்கா.
ஆமாடா, கொடுத்துப்புட்டு நான் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து கிடப்பேன்டா.
எல்லாம் ரெடியா? அதுக்கு தான் கை தட்டுறாங்க. ரெடியா இருக்கீங்களாக்கா? Ladies first, okay ready 1 2 3.
ஏங்க அப்பா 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 சே
நீங்க எது கை தட்டுறியா? லேடிஸா ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன் நான். யார் யாரெல்லாம் அழகா இருக்கும் அப்படின்னு கர்வமாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்கள் வீட்டில் உங்கள் ஆதார் கார்டை எடுத்து பாருங்கள், உங்கள் கர்வம் கலைஞ்சிரும்.
ஆ சரி. ஆ எடுத்து பார்த்தா என்ன ஆகும் பத்தியா?
ஆதார் எடுக்கும்போது இப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்றைக்கி நம்ம ஊரில் ஸ்கூலில் 10 மணிக்கு ஆதார் எடுக்க வர்றாங்க, பெண்கள்லாம் 10 மணிக்கு வந்துருங்க, ஆண்கள்லாம் வந்துருங்க.
ஆ
ஆம்பளையை வெறும் சட்டையை போட்டு போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆ
இந்த பெண்கள் பட்டு சீலை கட்டி பவுடர் அடித்து புட்டாமா அடித்து பூ வச்சு ரெட்டை வடம் செயின் போட்டு போய் உட்காரும். உட்காந்தோன்னே எடுத்தாச்சு போயின்றுவான். என்னடி ரெடி சீரியலான்னு சொல்லாமல் எடுத்து போட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வரும். வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க.
பார்த்தீங்களா, ஆதார் கார்டில் இவ்வளோ சிக்கல் இருக்கு.
ஆ
ஆனால் பெண்களை சொன்னோன்னே முடிஞ்ச அளவு கை தட்டாங்க. ஆனால் பெண்கள் அதிகமாக கையை எதுக்கு தெரியுமா பயன்படுத்துவாங்க? புளியை கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, இதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துவாங்க.
ஆ
ஆனால் எங்கள் ஆண்கள் அப்படி இல்லை. பங்கெல்லாம் ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருவோமா? ஆண்கள் பவரை ரெடி, 1 2 3.
ஏ ஆஹா ஆஹா
அட்ரா அட்ரா அட்ரா. 5 5 10 ஆண்கள்னாலே கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ
நிஜமாவே நல்ல ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன், சொந்த பந்தம் இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல சார், நான் உங்களை பார்த்து கேட்குறேம்மா, கட்டின புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறீங்களாம்மா நீங்க?
ஏ கேளு, அப்படி கேளியா?
அன்னைக்கு நிகழ்ச்சி லேட்டாச்சு சார்.
ஆ
என் பொண்டாட்டி சொன்ன, அடியாய் பட்டிமன்றம் லேட்டாச்சு, எனக்கு 2 சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு பட்டிமன்றம் போகணும்னு கொண்டு வந்து கொடுத்தா பிக்கிறேன் பிக்க முடியல சார்.
ஆ ஓஹோ,
சப்பாத்தி மேல ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன் பிக்க முடியலக்கா. கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு போட மிச்சுக்கிறேன். இவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஐயா.
இப்படித்தாயா?
ஆ
நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான்.
சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ ஆ பாடுறா.
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன், இவ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறாடா.
ஆ பாத்தியா?
உடனே எங்கள் மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுடத்தாண்டா அத்தை நீங்கள் சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
எதுக்கு அதை சொல்லுங்க. ம் ஆஹா.
அந்த அம்மா சுட்டு கொண்டாந்து வச்சுச்சு, கண்ணு கண்ணு கருப்பாக இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்துச்சு? ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன், டிவி பார்க்குற அவசரத்தில் இந்த அம்மா தோசை கல்லை குப்புறா போட்டு மாவு ஊற்றிருக்கிறான்.
ஆ பாத்தியா?
அப்போ இந்த சொந்தத்தால் என்ன மகிழ்ச்சி வரும்?
இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா நான் கேட்கிறேன். ஆனா ஒரு விஷயம் இந்த மேடையில பெருமையோட சொல்றேன் சார், ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்கறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுங்கக்கா.
அப்படியா?
என் மிஸ்ஸஸ் எப்படி டிவி பார்ப்பாங்க?
எப்படி?
10 உள்ள ரிப்பீட் 20 வெளியில வந்துருக்கியா, வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறான்.
ஓ பொண்டாட்டி பரவாயில்ல, என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
ம் எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பார்க்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம்னு.
பாத்தீங்களா? அதுலயும் இந்த ஆம்பளை எல்லாம் களைச்சி வேலைக்கு போயிட்டு வர்றானே, நைட்டு சாப்பாடு தான் நிம்மதியா சாப்பிட்றான்.
ஆ
ஆனா இந்த குடும்பத்துல தமிழ்நாட்டுல 8 to 8:30 எந்த ஆம்பளைக்காவது பொண்டாட்டி சோறு போடுறாங்களா சார்?
ஆ
நைட்டு சாப்பாடு நிம்மதியா சாப்பிடவே முடியல சார்.
என்ன காரணம்? டிவி பார்த்துக்கிட்டே இருக்காங்களா?
ஆமா, பொழுதன்னைக்கு சீரியல் பார்க்குறாங்க, அதனால சாப்பிட்றது இல்லை சார்.
எங்கள் ஊரில் எல்லாருக்கும் நைட்டு 8:10க்கு சாப்பாடு உண்டு, எல்லா வீட்லேயும்.
இங்க பாருங்க, 8 to 8:30 முக்கியமான நாடகம் ஓடுது. அதனால தமிழ்நாட்டில் எங்க ஊர் உங்க ஊருன்னு இல்லை, எந்த ஊர்லயுமே ஆம்பளைங்களுக்கு 8 to 8:30 சாப்பாடே கிடையாது சார் வீட்டில்.
எங்கள் ஊரில் 8:10க்கு சாப்பாடு உண்டியா?
எப்படி?
நான் 8 மணிக்கு எங்கள் ஊர் என்ட்ரன்ஸில் உள்ளே போவேன் பைக்கில்.
ஆ ஆ
பைக்கை நிப்பாட்டிட்டு எங்கள் ஊர் டிரான்ஸ்ஃபார்மரை ஆஃப் பண்ணி விட்டு போயிடுவேன்.
பாத்தியா, நல்ல டெக்னிக்கா இருக்குதே சார்.
எல்லாம் சாப்பிடும். 9:15 தான் ஆன் பண்ணுவேன்.
இந்த எந்த இந்த நான் இந்த
இப்போ ஊரில் நேற்று அதுக்கு என்னை கட்டி வச்சு விட்டாங்க.
ஏன்
அந்த கேப்பில் ஒன்று ஒருத்தன் கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான். நீ தாண்டா காரணம் முடிச்சு விட்டாங்க.
இது நல்ல டெக்னிக்கா இருக்கு. எங்க ஊருக்கு வாங்க சார், டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்றதுக்கு.
எதுக்கு
ஏ அதுக்கெல்லாம் இல்லையா, நீ வேற ஏயா.
சாப்பிட்றதுக்கு?
வாழ்க்கை அவ்வளோ சிக்கல்ல போதே சார். இன்னைக்கு பணங்காசு தான் சார் வாழ்க்கைக்கு தேவை. இன்னைக்கு பந்தபாசம் எங்கேயாவது இருக்கா சார்? ஒரு பாட்டில் கூட கொடுத்தான், ஏது பந்தபாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தால் நேசம் சில மாசம், சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்டானோ, வேர்பிள்ளை கருவேர்பிள்ளை அது யாரோ நான் தானோ, பணங்கா புலி கூட புள்ள தின்னும் கலிகாலம் ஆச்சுதடி கண்மணி ஏன் கண்மணி, அடங்காத கள ஒண்ணு அடிமாடா போனதடி கண்மணி ஏன் கண்மணி, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் பலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, நாளும் புரிஞ்சிருச்சு ஞானம் பிறந்துருச்சு கண்மணி ஏன் கண்மணி.
கண்மணி தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி கண்மணி.
இன்னைக்கு பணத்தோட தேவை அந்த அளவுக்கு இருக்கு சார். இந்த நீ கோயில் போறோம்ல, ஃபர்ஸ்ட் கோயிலில் போனோடனே சாமி முன்னாடி இருக்குமா, உண்டியல் முன்னாடி இருக்குமா சார்?
உண்டியல் தான் முன்னாடி இருக்கும்.
உண்டியல்ல ஃபர்ஸ்ட் காசை போட்டா தான் சாமி கிட்ட நமக்கு தரிசனமே கிடைக்கும்னா அந்த காசு இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா சார்? நிதர்சனமான உண்மையை சொல்றேன், நீங்க உள்ளார போய் பாருங்க. அர்ச்சனை தட்டில் நீங்க ஏதாவது காசு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு விபூதி இப்படி கிடைக்கும்.
ஓ,
காசு போடலாம், விபூதி எடுத்து அப்படி தான் போடுவாங்க. ஒருவேளை ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி வைப்பாங்க. ஒரே 200 ரூபா நீங்க வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து பவ்யமா அப்படி கழிச்சு விடுவாங்க. ஒரு 500 ரூபா நோட்டை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நெத்தியில அப்படி அவங்களே வச்சு விடுவாங்க. ஒரு 4 500 ரூபா நோட்டை வச்சிங்கன்னா நெத்தியில வச்சு விட்டுட்டு கண்ணில் படக்கூடாதுன்னு அப்படின்னு ஊதி விடுவாங்க. ஒரு 5000 ரூபா வச்சிங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வர்றீங்க வெயில் காலத்தில், வீட்டில் இருங்க, சாமியை தூக்கிட்டு நானே வீட்டுக்கு வர்றேன் அப்படிம்பார். அப்போ இன்னைக்கு காசு தானே சார் முக்கியம். இன்னைக்கு யோசனை பண்ணி பாருங்க.
உண்மை.
அப்போ இந்த காசு இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா சார்?
காசு தானேயா வாழ்க்கை.
ஆ
இந்த மைக் செட்டுக்காரர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட மட்டும் நீ காசு இல்லைன்னு சொல்லிப்பாரு, வயிறை பிடிங்கி வாயில சொறி விட்டு போயிடுவார்.
ஆமாம், ஆ கண்டிப்பா பணம் தான் இன்னைக்கு முக்கியம்.
பணம் தான்.
பணம் இல்லாமல் இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியாது சார். சொந்த பந்தம் நல்லா இருக்கு, சொந்த பந்தம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த பொம்பளைங்க விஷயத்துல என்ன தெரியுமா, ஆணுக்கு பெண்ணுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? எல்லாத்தையும் மறந்து விட்டு திட்டு வாங்குறது தான் புருஷன். எல்லாத்தையும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு திட்டுறது தான் சார் பொண்டாட்டி.
கரெக்டா?
அவ்வளோ சிக்கல் பிடிச்ச வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
உண்மைடா.
எங்கள் ஊரில் ஒரு ஆளுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு சார். வந்து நான் கேட்டேன், என்னையா தலையில் அடிபட்டிருக்கு? என் பொண்டாட்டி இனிமே என்னை அடிக்க மாட்டேன்னு தலையில் அடித்து சத்தியம் பண்ணான் அப்படின்னு இருந்தால்.
அடிக்க மாட்டேங்கிறதையே நீ அடிச்சு சத்தியம் பண்றிய, உன் கூட நான் எப்படி குடும்பம் நடத்துறது? இந்த பெண்களால சந்தோஷம் இருக்குமா?
டேய், எனக்கு நடந்தது தெரியுமா?
என்னது?
நான் கல்யாணம் பண்ண புதுசில் என் பொண்டாட்டி மொத மொத சமைச்சா.
சரி சரி.
காலை டிஃபன் இலை போட்டா.
சரி.
கொண்டாந்து வச்சா அப்பளம்.
சரி.
நான் எடுத்து என்னடி காலையில் அப்பளம் வைக்கிறாயின்னு அங்கேருந்து வந்து ஒரு கட்டை விழுந்துச்சு தலையில்.
ஏன்
பூரி கட்டை. அப்புறம்தான் தெரியுது அது பூரி.
பூரி அப்பளம் கரைஞ்சல் இருக்கா?
அந்த லட்சணத்தில் சுட்டிருந்தா.
இந்த குடும்பத்தில் இந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குமா சார்?
அப்படி இருக்கு நம்ம உறவு.
ரெண்டு பொண்டாட்டிங்க பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அம்மா சொன்னிச்சு, நேற்று என் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலான்னு என் புருஷனை முருங்கை மரத்தில் ஏற்றி முருங்கைக்காய் பறிக்க சொன்னேன்டி, முருங்கை மரத்தில் ஏறின ஒரு கீழே உளுந்துட்டாருடி அப்படின்னுச்சு. இந்த அம்மா பதறி போய் ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு, பழைய கத்திரிக்காய் ரெண்டு இருந்துச்சு அதை போட்டு தான் சாம்பார் வச்சேன் அப்படின்னா. கடைசி வரைக்கும் கீழே உழுந்த புருஷனை பற்றி இந்த அம்மாவுக்கு கவலையே இல்லைங்க. அப்போ இந்த சொந்த பந்தத்தால் மகிழ்ச்சி இருக்குமா சார்?
எப்படி இருக்கும்?
ஆனால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன பழக்கம்?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊரில் என்ன ஃபேமஸ் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஓஹோ,
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
கேள்விப்பட்டேன்.
இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
கொடுத்துருப்பாங்க. வாங்கிட்டு வந்தியா?
நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஆம்பளையால் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணே பாண்டிச்சேரி செண்டு பாட்டில் ஃபேமஸ்னா அதை வாங்கிட்டு வந்தேன்.
டேய், உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
ஐயோ செண்டு பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேக்கா, முறுக்கு ஃபேமஸ், வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி சொன்னேன், இந்தாடி டிவி பார்க்கறதான் பார்க்குற, மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்ல எதமாக இருக்கும், தின்னுக்கிட்டே பாருன்னு கொடுத்துவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது நான் ரூம் போயிட்டேன்.
கேள்விப்படுறேன்.
இவன் டிவியை பார்த்துக்கிட்டே மணப்பாறை முறுக்கை தின்னுட்டே என்ன திட்டுறா சார்? மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியா இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டாக இருக்குமே, கசக்குதுனாலேன்னு வெளியில வந்து பார்க்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட்டு அப்படியே இருக்கு. பக்கத்தில் இருக்க கொசுவத்தி சூரில் எடுத்து தின்னுட்டு டிவியை பார்க்குறாளே, இந்த பெண்களால் மகிழ்ச்சி இருக்குமா சார்?
எப்படி இருக்கும்?
அதனால தான் இன்னைக்கு பெண்டாட்டி சொந்த பந்தம்லாம் சரியில்லை, சொத்து பத்து தான் முக்கியம்னு ஒவ்வொரு ஆம்பளையும் தண்ணி அடிச்சுட்டு எப்படி தெரியுமா பாடுறோம்?
எப்படி?
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாலே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது பித்தனாக்கி அலைய வைப்பது. ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது.
ஆஹா,
யாருக்காக? ஆ.
ஆ ஏண்டா இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. நல்ல டீம், நல்ல பிள்ளைங்க ரெண்டு பேரும் மாமான்னு எப்போ தண்ணியை கொடுக்குறாங்க வர விக்கையில் விட்டு விட்டு இழுத்துக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொடுக்குறாங்க.
ம்
இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான் நாடகம்.
சரி.
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், தோசை விக்கிருச்சு தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியலையா?
அப்ப இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா சார்? யோசனை பண்ணி பாருங்க. அதுல இந்த பொண்டாட்டிலாம் புருஷன்ட்ட குத்தி குத்தி காட்டி பேசுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்ன
நீ உங்க அம்மா பேச்சை கேட்டு அடிக்கடி ஆடுற, உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு ஆடுற, உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறேன்னு பொண்டாட்டிங்க பூரா புருஷனை பார்த்து சொல்றீங்களே. நீங்க 2 நாளைக்கு ஒரு தடவை உங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு பேசி பேசி உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க வந்து ஆடுறியே, நாங்க பதிலுக்கு ஏதாவது கேட்டிருக்கோமா? நாங்க நான் கேட்கிறேன்.
கரெக்ட். ஒன்று தெரிஞ்சுக்க, சர்வீஸுக்கு போயிட்டு வந்த பைக்கும் அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒய்ஃபும் 3 நாளைக்கு சொன்னபடி கேட்காது.
ஆ ஆ ஆ பாத்தீங்களா?
என்ன கிரீஸ் போட்டு விடுவாங்க நம்மளுக்கு தெரியாது.
அவ்வளோ பிரச்சனை கொண்டாந்து இழுத்து விடுதுங்கிறேன். அவ்வளோ சந்தேக புத்திங்க. சந்தேகத்துக்கு மறு உருவம் தாங்க இந்த பொண்டாட்டி. இந்த சொந்த பந்தம் நல்லா இருக்கா சார்? ஏன் பொண்டாட்டி பத்தி ஒரு காதல் பாட்டு பாடுனேன் சார்.
என்ன
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ. பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சு தான் நானும் பாடினேன்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் லைன் தான் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. டப்புனு என் சட்டையை பிடிச்சா. ஆயிரத்தில் நான் ஒருத்தினா மீதி 999 பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையை லிஸ்ட்டை கொடுன்னு கேட்குறா ஐயா. இந்த பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்த முடியுமாங்க?
இப்படித்தாண்டா என் பொண்டாட்டி தீபாவளிக்கு சேலை எடுக்கணும், பட்டு சேலை 10,000 ரூபா கொடுன்னா காசு என்கிட்ட இல்லை.
ஆ சரி. ஆ
அடியே இந்த 1000 ரூபா காட்டன் சேலை வாங்கி கட்டு, சும்மா ராணி மாதிரி இருப்பாய்னாண்டா.
ஆ
அதுக்கு தூக்கி போட்டு உதைக்கிறாடா.
ஏன்
அந்த ராணி யாருன்னு கேட்டு
நீ புதுக்கோட்டை ராணின்னு சொல்லிவிட்டு போக வேண்டியது தானே?
உனக்கு துரோகம் நான் பண்ண மாட்டேன்டா.
இந்த மாதிரி தானே சார் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை போதே, எங்கேயாவது மகிழ்ச்சி இருக்கா சார்? நான் கேட்குறேன். சொந்த பந்தம் அவ்வளோ சிக்கல் கொடுக்குது சார். ஆனால் இன்னைக்கு காசு பணம் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் இன்னைக்கு இல்லை அன்னைக்கே பாட்டில் சொன்னான், கையில் வாங்கின பையில போடல காசு போன இடம் தெரியல, கையில வாங்கின பையில போடல காசு போன இடம் தெரியல, என் காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வதுன்னு புரியல, அதை என்னாம இருக்கவும் முடியல, கையில வாங்கின பையில போடல காசு போன இடம் தெரியல.
பையில போடல தெரியல, பையில போடல தெரியல,
அடுத்த சென்ஸ்ல ரொம்ப அழகா சொல்லுவாரு, மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை புடிச்சி உடம்பு ஜலச்சி, மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை புடிச்சி உடம்பு இழைச்சி, காசை வாங்குனா கடங்காரன் எல்லாம் எனக்கு உனக்குன்னு நிக்கிறான், வந்து கணக்கு நோட்டோட பிக்கிறான், கையில வாங்கின பையில போடல காசு போன இடம் தெரியல, அப்ப இந்த காசு இல்லாம வாழ்க்கையில எதுவும் பண்ண முடியாது சார்.
பையில போடல தெரியல,
இன்னைக்கு சொந்த பந்தம் சொந்த பந்தம் நீங்க சொல்றீங்களே, இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்கா? நான் உங்களை சாட்சியாச்சு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளியா?
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி, சொந்த பந்தம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். கல்யாணமான ஆண்களுக்கு சரியான பதில் சொல்லுங்க கரெக்டா. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு சொல்ற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
அம்மா
இங்க வரியா என்ன அப்படி கைய
அங்கே வர்றா, அங்கேருந்து கத்துறாங்க, மாமா நீனாலும் தூக்கு மாமா.
என் மானத்தை வாங்காத மாமா, தூக்கு மாமா அப்படிங்கிறாங்க.
இங்கே வரும் மாமா தூக்கலை.
நீங்க என்ன அப்படி கையை கட்டிட்டு நிக்கிறீங்க?
ஏன் நான் லூசா தூக்கா?
யாருமே தூக்கலங்க. ஆனா அந்த இருட்டுல ஒரே ஒரு அண்ணன் மட்டும் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல அவங்க வீட்டுக்காரம்மா அந்த கருவான் கேட்கறான், அவளை தென்னாவட்டம் உட்காந்துக்கு தூக்கு கையை தூக்கு கையன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம அப்படி நெளிச்சுக்கிட்டு தூக்குறாரு. இப்ப இதே கேள்வியை என் தாய் குலத்தில் கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமா? என் தாய் குல தங்க எல்லாம் ஆமா அப்படின்னு கை தூக்குவாங்க. தூக்குவீங்க தெரியும். அன்பு பண்பு பாசமா எந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கிடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வர்றான். அந்த ஒரு கணக்கு தான் சார்.
இப்போ நான் கேட்குறேன் பெண்களை பார்த்து, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவே மணிப்பரசிலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
கேளுங்க. ஆ ஆ ம் அதில் ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டில் வச்சுக்கிறதே பெருசு, இதில் மணிப்பரசில் வர வச்சுக்கணுமா, மணிப்பரசில் அந்த ஆளை அப்படிங்கிறாங்க.
அங்கே வர அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, வந்து என்ன இங்கே என்ன மணிப்பரசை திறந்து அவங்க போகிறான் தூக்கி விடுங்கடி கையை அப்படி.
ஆ பாத்தியா?
ஆனால் என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டா அவன் மணிப்பரசிலே வச்சிருக்காய்யா.
ஆ நல்ல ஒரு கைத்தரல கொடுங்க, நல்ல ஒரு கைத்தரல.
2 போட்டா மணிப்பரசிலே வச்சிருக்கான்.
அந்த அளவுக்கு பாசம் சார்.
பாசமாடின்னு கேட்குறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுருக்கு வச்சிருக்கங்கிறாடா.
ஆ பாத்தியா?
ஓட்டி பிடி சாச்சி கையெழுத்து போட்டு விட்ருவோம், நான் காலம்புறா லோன் கட்டிக்கினே தெரிய வேண்டியாண்டா.
அப்ப இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கா சார்? நான் ஒன்னே ஒன்று நிறைவா ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
அப்படி
நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், உருப்படியா பெத்த பிள்ளைக்கு ஒரு தாலாட்டு பாட்டு உங்களால பாட தெரியுதாமா? சொந்த பந்தம் நல்லா இருக்குங்கிறீங்களே, தாலாட்டு பாட்டு என்ன?
ஏன்
ஏன்
என் பொண்டாட்டி மாதிரிலாம் தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
ஏங்க இப்போ உள்ள காலகட்டத்தில் எந்த பொம்பளைக்கும் தாலாட்டே தெரியலங்க.
என் பொண்டாட்டி செட்டிநாட்டு தாலாட்டு பாடுவா.
ஆ
என் பொண்டாட்டி எம்ஏ இசை முறைப்படி திருவையாறு இசைக்கல்லூரில் படித்தவ.
ஆ அப்படியா?
ஆமாம், நம்ம மண்ணுக்கு நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன், கள்ளிப்பாளையம் மக்களுக்கு.
ஆ தாராளமாக சொல்லுங்க சார்.
புள்ளைய தொட்டியில் போட்டு தாலாட்டுவா பாருங்க.
எப்படி
அண்ணே ஒன்று காட்டுங்கண்ணே. ஆஹா அண்ணே, ஆஹா ஆஹா, அற்புதமேறி.
சொல்லாமல் அவர் தான் சீனியர், சொல்லாமலே காட்டுறார்.
ஆஹா,
தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பாடுறாரு. உண்மையிலே நல்ல பாட்டு, தயவு செய்து கற்றுக்கங்க.
அப்படியே பிள்ளைய தொட்டியில் போட்டு தாலாட்டுவா பாருங்க.
ஆ என்ன தொகையராவா?
பாட்டே அவ்வளோதான்டா.
பாட்டே அவ்வளோதானா?
கதவை திறந்து பார்க்குறக்க 32 நாய் படுத்து கிடக்கு.
பாத்தியா?
ஏன்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறே, வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறாயா.
பாத்தீங்களா? பெத்த பிள்ளை மேல பாசம். அன்னைக்கு மெட்ராஸில் போய் பார்க்குற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டில போட்டுட்டு, இந்த அம்மா லெக்கின்ஸ் ஜீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு மாடனா தாலாட்டு பாடுது.
ஆ ஆ ஆ
தொட்டில போட்டுட்டு ஓ ஆரி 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 ஓ ஆரி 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 ஓ ஆரி ஆரி ஆரி.
குழந்தை தொட்டின்னு போட்டு சனியனை சனியனை எதுக்கு இங்கே வந்து கத்துற, உன் புருஷங்கார திண்ணையில் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், அங்கே போய் கத்து, நானே தூங்கிக்கிறேன் இந்த குழந்தை. அது ஜாட பேசல இந்த பெண்களை அடிச்சுக்க முடியாது சார்.
ஆ
சொந்த பந்தம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, பூரா குடும்ப பிரச்சனையும் இந்த தாளாட்டில் தான் கொண்டாந்து விடுவாங்க. பாத்துறீங்களா?
ஆ
நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன். நம்ம ஊருக்கு வாழ வந்த மருமவ மொதல் நாளே மாமியா கூடி நாத்தனா கூடி முடிபுடி சண்டை. இப்ப குழந்தை அழுகுது, குழந்தைக்கு தானே தாலாட்டு பண்ணோம். மொதல் நாள் மாமியா கூட போட்ட சண்டையை மனசுல வச்சுக்கிட்டு ஜாட பேசினா சார் தாலாட்டு பாட்டில்.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு.
ஆமா அப்பா
அந்த அக்கா சேர்லேருந்து குப்புற விழுந்து சிரிக்குது. ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது, ஏன் மாமியால என்ன சொல்லி திட்டணும்னு ஆசைப்படுறோம், அதை இந்த கருவாயும் நம்ம ஊர்லேயே கோயில் வாசலில் சொல்கிறான்டி ஆயா அப்படின்னு பார்க்குது. அடுத்து நாத்தனா உட்காந்தால ரெண்டாள் லைன் நைஸாக நாத்தனா கூட்டா, மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவர், மன்னவர் கூட பிறந்தே மலை குரங்கே தொந்தரவு, மலை குரங்கே தொந்தரவு. ஒரே அடிதடி சார். நம்ம ஆண் சிங்கம் வந்து அதுதான் ஆம்பளைங்கிறது வந்து பார்த்தான்.
ஆ
அம்மா பொண்டாட்டி அக்கா 3 பேர் சண்டை போடுறாங்க, குழந்தை அழுது இவன் தாளாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா?
எப்படி?
யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு. அவன் ரூட்டை கொண்டு போய் எங்கே விட்டான் பார்த்தீங்களா
இப்படி விட்டு விட்டு தானே நம்மளை 140 கோடியில் கொண்டு போய் விட்டுட்டாங்களே. பாத்தியலா பாத்தியலா, கொரோனாவில் எல்லாம் கம்பெனியை மூடிட்டாங்க, யாரும் வேலைக்கு போகலைன்னாங்க.
சார்?
கொரோனாவில் மட்டும் 70 லட்சம் புள்ள பிறந்திருக்குங்கிறாங்க.
பார்த்தீங்களா?
இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல?
அப்போ இந்த சொந்த பந்தம் இன்னைக்கு சரியா இருக்கா சார்? யோசனை பண்ணி பாருங்க.
ஆ
ஒரு திருடன் கூட ஒரு வீட்டில் வந்து பூரா வந்து எல்லா நகையும் திருடிட்டு கிளம்புனா சார்.
ஆ
அந்த அம்மா சொன்னிச்சு, இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். அந்த அம்மா சொன்னிச்சு, ஐயோ எய்த்த வீட்டில் தான் என் நாத்தனா இருக்கா, அவ வீட்லையும் போய் திருடிட்டு போய், இல்லாட்டி காலையில் என்னை கிண்டல் பண்ணுவா கேலி பண்ணுவா அப்படின்னுச்சு. உடனே இவன் சொன்னான், ஆட போடி கூறுகட்ட செருக்கி, ஃபர்ஸ்ட் உன் நாத்தனா வீட்டுக்கு தான் போனேன், அங்கே திருடினதுக்கப்புறம் அவ சொல்லித்தான் உன் வீட்டுக்கே வந்தேன் அப்படின்னா. அப்போ இன்னைக்கு சொந்த பந்தம் இந்த லட்சணத்தில் இருக்க, இந்த சொந்த பந்தத்தை வச்சு மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா சார்? ஆனால் இன்னைக்கு பணங்காசு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி, கடவுள் சரஸ்வதி, அவரை வச்சு ஒரு புதுக்கவிஞன் கவிதை எழுதுனா, கல்விக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி கூட இன்றைய சூழலில் தன் பிள்ளையை ஒரு நல்ல பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் தன் கையில் இருக்கிற வீணையை விற்றோ அடகு வைத்தோ தான் படிக்க வைக்க முடியும்னு சொன்னா இன்னைக்கு காசு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது சார். சொந்த பந்தம் அவங்க சொல்றாங்கல்ல, தாயினுடைய பாசத்தை நாங்க ஏத்துக்கிறோம், தாயினுடைய பாசத்துக்கு ஈடு என்ன கிடையாது.
ஆ
ஆனா இந்த தாய் நம்மளுக்கு தேவையான சாப்பாடை செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ
கொடுத்ததோட மயக்கம் மட்டும் விழுந்துடுறாங்க. ஐயோ அம்மா மயக்கம் மட்டும் விழுந்தாங்கன்னு எடுத்துட்டு அல்ல அவசரமாக கொண்டு போய் ஆஸ்பத்திரி சேர்க்கிறோம். டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்லுவாரு, உங்க அம்மாவுக்கு இதயத்தில் அடப்பு இருக்குப்பா, ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு 7 லட்ச ரூபா செலவாகும்னு கேட்பாரு. நீங்க விரும்புகின்ற உறவு தான் உங்கள் தாய், இல்லைன்னு நான் சொல்லலை.
அந்த உறவை கூட இந்த உலகத்துல கொஞ்ச நாளைக்கு எமங்கிட்ட போகாம உங்க கூட தக்க வைக்கணும்னு சொன்னா, நல்ல மருத்துவத்தை கொடுக்கணும்னா கையில காசு இருந்தா தான் சார் கொடுக்க முடியும். இல்லாட்டி எதுவும் பண்ண முடியுமா சார்? இந்த பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே எனக்கு நீங்க ஒரு தொகை கொடுப்பீங்கல்ல, அந்த தொகையை நான் எடுத்து நேராக கொண்டு போய் என்னுடைய பிள்ளைகளுக்கு கட்டி அணைச்சு முத்தத்தை கொடுத்தா சந்தோஷம் இருக்குமா? நீங்க கொடுக்குற காசுல ஏதாவது தின்பண்டத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்தா அந்த குழந்தை முகத்துல சந்தோஷம் இருக்குமா சார்?
தின்பண்டம்
தின்பண்டம் வாங்கி கொடுத்தா தானே சந்தோஷம் இருக்கும். பாசம் இருக்கிறது உண்மைதான். அதை வெளிக்காட்டக்கூடிய மிகப்பெரிய ஊடகமே இந்த பணமா இருக்குங்கிற விஷயத்தை தான் நாங்கள் சொல்றோம். இந்த பணம் இல்லாமல் வாழ்க்கையில் அந்தஸ்து மரியாதையே கிடையாது. ஒரு கல்யாண வீட்டுக்கு எல்லாம் போறோம், ஒரு கந்தலும் கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வரவேற்பு நல்லா இருக்குமா? நல்ல மிடுக்கா வேட்டி சட்டையை நல்லா கட்டிக்கிட்டு காரில் போய் இறங்குனீங்கன்னா இந்த சமுதாயம் உங்களை மதிக்குமான்னு கேட்டா, இன்னைக்கு பணத்துக்கு மரியாதையை கொடுக்குற சமுதாயமாக இருக்கிறதுனால கூழு, சுண்டல், வேர்க்கடலை, வத்தக்கறி, வடுமாங்காய், சுண்டக்கஞ்சி, சுட்டவாழை, மக்காச்சோளம், நீர்மோர், பேத்தனி, இளநீ, இறாத்துக்கு, கடமுட்டை, கம்முட்டு, வெள்ளரிக்காய், அவிச்சமுட்டை, ஆஃப் ஆயில், இந்த சொந்த பந்தம் இது எல்லாமே டூப்பு, டப்பு தான் டாப்பு. எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி காசு கொடுத்தா தான் அவர் அப்பா, இல்லாட்டி 1000 ரூபா டப்பா. காசு கொடுத்தா தான் ஒரு டாடி, இல்லாட்டி பசங்க கூப்பிடுவான் வாயா கேடி. காசு கொடுத்தா தான் மம்மி, இல்லாட்டி அவங்க ஆயிடுவாங்க டம்மி. காசை கொடுத்தா தான் பெத்தவ கூட அம்மா, இல்லாட்டி அவ ஓரமா கடப்பா சும்மான்னு சொன்னா. இன்னைக்கு காசு இல்லாம எதுவுமே கிடையாது. பணமே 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 என்று சொல்லி நடுவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடம்ல.
ஓஹோ,
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்தா நாங்க முட்டாள், அவங்கள்ட்ட தோத்துறோம்ல. நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க, பேசின பேமெண்ட்டை எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, அவங்க 3 பேர்த்துக்கும் தேங்காய் மூடியையும் வாழைப்பழத்தையும் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி பாராட்டி, இன்றைய சூழலில் அதிகம் தேவைப்படுவது சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்துவத்தே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு. கை கொடு நேரம் இல்லை, இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய ஆள் இழுத்து பிடிச்சி உட்கார வைக்க சிரமமாக இருக்கு. நான் சுருக்கிக்கிட்டேன், வீழ சுருக்க வைக்க முடியாது. சொந்தம் சரியில்லையே. எங்கள் ஊரில் பெரிய லாரி வச்சுருக்கான் 2 பேர். அதில் தம்பி பொண்டாட்டி எங்கள் ஊரில் எல்லாருக்கும் காலையில் பாயாசம் கொடுத்தான். எல்லாருக்கும் பாயாசம் ஊருக்கே கொடுத்தான். நான் கேட்டேன், என்ன பாயாசம் கொடுக்குற, என்ன விசேஷம்னு. எங்கள் மச்சாண்டார் கேரளாவுக்கு லாரி ஓட்டிகிட்டு போனவர் லாட்ரி டிக்கெட்டு வாங்கிட்டு வந்தார். அதில் அவருக்கு 10 லட்ச ரூபா விழுந்திருக்கு. அதுக்கு தான் எல்லாருக்கும் பாயாசம். பரவாயில்லையே, இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களா? உங்கள் மச்சானுக்கு லாட்ரி விழுந்ததுக்கு நீ பாயாசம் கொடுக்குறேன்னே. அது ஒன்றும் இல்லை, அந்த ஆள் சீட்டு தொலைச்சி போட்டான் அப்படின்னுச்சு. அதுக்கு அவள் பாயாசம் கொடுத்துருக்கான். உறவு இன்னைக்கு சரியில்லைங்கிறார். ஆனால் சொத்து பணம், பணம் இருந்தா அம்பானி, பணம் இல்லைன்னா அம்போனி.
பணம் இருந்தா ஹீரோ, பணம் இல்லைன்னா ஜீரோ. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இறைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாதுன்னு. பணம் தான் சார் வாழ்க்கை. பணம் இருந்துச்சுன்னா தூரத்து சொந்த கூட சொந்த அண்ணம்மா, தூரத்து சொந்தமாக இருக்கு, எங்கள் அண்ணன், எங்கள் மாமா, எங்கள் மச்சாம்பா. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொந்த அண்ணனே சுற்றி விட்டுருவாங்க. இவர் யார் தெரியுமா, எங்கள் அப்பா இருக்கார்ல, அவர் பொண்டாட்டிக்கு பிறந்த மூத்த மையன் அப்படின்ட்டுருவாங்க. சொந்த அண்ணனை சுற்றி விட்டுருவான். இப்போ நான் இத்தனை மோதிரம் போட்டிருக்கேன், என்ன காரணத்துக்கு போட்டிருக்கேன்? ஏதாவது கறி விருந்துக்கெல்லாம் போனோம்னா நல்லா நிறையா கறி வைக்கிறாங்க, பெரிய ஆளாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சார் பணம் தான் சார் வாழ்க்கை நிர்ணயிக்குது. இப்போ நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட போறீங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே நீங்கள் சப்ளையர் டிப்ஸ் கொடுப்பீங்களா இல்லையா? ஏக்கா கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? எல்லாரும் கொடுப்பீங்கல்ல. நான்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே சப்ளையருக்கு டிப்ஸே கொடுக்க மாட்டேன். போன உடனே ஒரு 50 ரூபாய் கொடுத்துருவேன் சப்ளையர்கிட்ட.
சாப்பிட்டது அப்புறம் தாங்க.
அப்போ கொடுக்கப்படாதுடா, முதலே கொடுத்துடணும்டா 50 ரூபாயை. அப்போ தாண்டா அவன் எல்லாத்தையும் அரைச்சி கொண்டாந்து வைப்பேன், தின்னு விட்டு ஓனர் தெருவில் விட்டு நம்ம வீட்டில் வந்துடலாம். கடைசியில் கொடுத்து என்ன பிரயோஜனம் வரப்போகுது? ஃபஸ்ட்டே கொடுத்துடணும் 50 ரூபாயை. பல டெக்னிக் வச்சுருக்கேன். நான் கல்யாணத்துக்கெல்லாம் சாப்பிட போனேன்னு வச்சுக்க, உடனே இலையில உட்காந்துட்டு அப்படி கேட்பேன், இது ஓ கேட்ரிங் கான்ட்ராக்டர் யார் அப்படிம்பேன். அந்த சப்ளை பண்ணுற பையன்ட்ட தான் அவர் தான் அப்படி, அவரை கூப்பிடுங்க சார், நீங்கள் ஆவணி 13ஆம் தேதி ஃப்ரீயாக இருக்கலாம், ஒரு 5000 பேர் சமையல் அப்படிம்பேன். ஆஹா, விசிங் கார்டை கொடுத்துட்டு போயிடுவார் நம்மள்ட்ட, ஃபோன் பண்ணுங்க சார் அப்படின்னு. கொஞ்சம் நேரம் சென்று அவரே சப்ளையர்கிட்ட சொல்லி விடுவார், அந்த மோதிரம் போட்டிருக்காருல்ல, அவருக்கு என்ன கேட்குறாரோ நிறையா ஃபுல்லாக வைக்க அப்படிமா. சாப்பிட்டு விட்டு கைகள் போகும்போது விசிங் கார்டை தூக்கி போட்டு நான் பாட்டில் வந்துடுவேன். பல டெக்னிக்கல் பயன்படுத்த வேண்டியிருக்கு வாழ்க்கையில். பணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச பாசத்துக்குரிய அருமையக்கா கோவை சொல்லரசி சத்யா அவர்கள். அனாதையாக தட்டி கிடக்கு, பரவாயில்ல, அனாதையாக தட்டி கிடக்கு.
ஹலோ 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 அக்கா, நல்லா கை தட்டுங்கக்கா எல்லாரும். பாவம், எங்கள் அணியில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அனாதையாக கை தட்டிட்டு இருக்கிறா. நீ தட்டிட்டு அப்பப்போ தட்டி விட்டுருடா. ஆமாம் ஆமாம். Hello hello hello. பம்ம பம்மதான் தைய தையன குத்தி நாங்கு நக்கத்தினு பஜங்கரே உதனி தன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. பம்ம பம்மதான் தைய தையன குத்தி நாங்கு நக்கத்தினு பஜங்கரே உதனி தன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. திம்மி கிரகட திம்மி கிரகட தித்தி தளம் திம்மி கிரட தகித தகித தல தவோடுதான் உதனி தன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா பம்ம பம்மதான் தைய தையன குத்தி நாங்குனக்கு தின்னு பஜங்கரே உதனி தன கிருதமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. ಅವರು ವಾಸುರೇ ಕರಂಪಾಗಿದಿ ಅನೇ ನಾಮ್ ಕದು ಕಣರಾಜ ತಾಳ ಮಂದಿರ ಪகுத்தாம் துரமண்டலகி துரபாஷா வேணு வாசுரே அமிர்த குண்டலகி தாரிக்கிட தாரிக்கிட தவாக்கஜா நாரத தும்புரு வைணவ ஜாகி நாரத கணமே உபசத்யா திம்மி கிரகட திம்மி கிரகட தித்தி தாளம் திம்மி கிரட தகித தகித தல தவோடுதான் உதனி தன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதாம். ಅವರು ವಾಸುರೇ ಕರಂಪಾಗಿದಿ ಡ್ರಿಮಿ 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 ಮಿರುದಂಗ நவாப்பு சாரங்கிக்கு தாரிக்கிணரி அவர் வாசுரே முகதிங்கா ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவேனே. பம்ம பம்மதான் தைய தையன குத்தை நாங்குணக்கத்தினு பஜங்கரே உதனிதன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. உதனிதன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. உதனிதன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. உதனிதன கிருதிமித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா.